அவர் அடிக்கிறீங்களா? அதுக்கு என்ன வார்த்தை கேட்குறா?
என்ன என்ன வார்த்தைங்க?
என்ன வார்த்தை கேட்குறா? அவர் தேவையா பையனா?
அவர் சொன்ன கேட்டாரப்பா.
அவர் தேவையா பையனா? டேய், எனக்கு ரத்தம் கொதிக்குதுடா.
ஓதிப்பா அடிங்கடா.
ஏய், அவரு என்ன அடிப்பாரு, நாளைக்கு என்ன அனுப்பாரு.
ஏய்
இல்ல, அதுக்கு என்ன வார்த்தை கேட்கறது?
என்ன டேய் இருடா, டேய் உன்னால என்னால போச்சு.
அவர் தேவையா பையனா? ஏன் அவர் கேட்க மாட்டாரா?
அவர் ஒண்ணு கேட்டார ஒன்னா?
ஒரு பக்கம் காது செவிடு.
அவர் சேவடனும் குருடனும் தெரிஞ்சா? டேய்
ஏன் நான் விட மாட்டேன்டா.
சொல்றதை கேட்கறான். அதுக்கு தானே எழுத்து விட்டு வரணும், பக்கத்து விட்டு வர நம்ப கூடாது.
அதுக்கு என்ன வார்த்தை கேட்குறேன்?
சீண்டி விட்டு வேலை பார்த்துருவீங்க.
ஏய், பிரம்மாணி கேள்றா, நான் ஒத்துக்கிறேன். லக்காடி கேள்றா, நான் ஒத்துக்கிறேன். குடிகார தாய் வழி கேள்றா, நான் ஒத்துக்கிறேன். கொடுத்து கொடுத்த பாடு அப்படின்னு கேள்றா, நான் ஒத்துக்கிறேன். எப்படியா பையா அப்படின்னு அவன் கேட்குறான்.
ஏதோ கோபத்துல அவனை ஒரு அடி அடிச்சுட்டேன்.
சரி, எப்படிங்க கேட்குறான்?
அவன் என்ன தேவடியா பையனை கேட்டுட்டான்.
ரத்தம் கொதிக்குதுங்க.
இருறா இருறா இருறா, அவசரப்படாத இருறா. நான் என்ன புறம்போக்கா கூடி விட்ட பாடா குடிகார தாய் வழியா இதெல்லாம் கேட்கறான்.
அது கேட்கல நியாயம், அது கேட்கல நியாயம், அது கேட்கல நியாயம்.
எப்படியா பையன் கூப்பிட்டா?
அதெல்லாம் யாரால?
என் வாய் நோரால.
அதான் கம்முன்னு சொன்ன கேட்டியா?
போன பக்கம். இது எந்த நாடு?
இது எந்த நாடு? எந்த நாடு சொல்லு.
இதுதான் வீரமகேந்திரம். வீரமகேந்திரம்.
வீர மகேந்திரா.
இது ஆளக்கூடிய என் தந்தை பேர் தான் அதிவீர பைரவன்.
அதிவீர பைரவன்.
அந்த அதிவீர பைரவனுக்கும் கலாவதிக்கும் பிறந்த இரண்டு செல்வங்கள்.
யார் யாரு?
அதிலே முதலில் பிறந்தவன் இந்த வீர மணிகண்டன்.
ஒன்று.
இரண்டாவது பிறந்தது எனக்கு ஒரே தங்கை மகேஸ்வரி.
மகேஸ்வரி.
அப்படி பிறந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் என் நாட்டை ஆண்டு வருகின்றோம்.
ஆமா, சரி.
ஆனால் இருந்தாலும் அதற்கு ஒரு காரணம் என்ன?
அப்பா உன்னை அழை கொண்டு வர சொன்னார்.
உன் அண்ணன் உன்னை அழைத்து கொண்டு
தம்பி பார்க்க வேண்டும். பார்ப்போம்.
ஐயோ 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 ஐயோ, நான் எந்த கோயில மண்ணா வரி விடுவேன்?
ஐயோ ஐயோ. என்ன?
என்ன கொட்டாயில எருமாடு கட்டி வச்சிருந்தாரா? ஆத்துன்னு ஓடியாராரு, அது மாதிரி அறுத்துன்னு வருது.
ஏன்டா உனக்கு?
ஏன் பொறுமையாக தான் வந்தாங்க.
புள்ள வருது.
அதை வருது வருது வருது. அட கடவுளே, அடி புள்ளியாரம்மா தாயே, மாரியாத்தா அப்பா, நீ கோயிலில் இருக்கிறியாங்கன்னா லீவில் போய் அடி அம்மா.
ஏன்
அதுதான் கொட்டாயில கட்டி இந்த எருமாடு அறுத்துன்னு வருதுன்னு பார்த்தா அதுக்கு பார்த்து இது எப்படி வருது பாரு.
எப்படி வர?
இந்த ரவுண்டா இருக்கும் பட்டி, அந்த பட்டியில கருப்பா இருக்கும், குள்ளமா இருக்கும், காலு ரவ ரவ இருக்கும், வாலு ரவுண்டு இருக்கும், முன்ன மூஞ்சி நீட்டா இருக்கும். அந்த பட்டியை திறந்து விட்ட உடனே நேராக குடுகுடுன்னு ஓடும். வேலி தஞ்சடி கீழே ஓரமா ஓடி போய் ஒரு கும்பல்ல வாழ வைக்கும். சதுரு புடுக்கு சதுரு புடுக்கு சாப்பிடும். நான் சொன்னா பண்ணின்னு நான் சொன்னேன்.
என் கீழே விழுற வரைக்கும் அடிக்கிறாங்கடா.
போகட்டும். அப்பா
அப்பா கோவிந்தா கோவிந்தா.
ஏன் உங்க அம்மாவை தூக்கி நான் போறாங்க.
ஏன் உங்க அப்பனை தூக்கி குழியில வைக்கிறாங்க? பக்கத்துல தானே இருக்கிறாரு.
அப்பா
வாழ்க மகனே, உன்னை ஏன் அழைத்தேன் தெரியுமா?
ஏ
நம் தாயாரிகளை கொன்றவன் அந்த முருகன் கடவுள்.
முருகன்.
அவனை பழித்திருக்க போகும்போது நாரதரை கண்டேன்.
ஏய்
அவனை இப்படி போல கொல்ல முடியாது, வரபல வேண்டும் என்று தெரிவித்தார். ஈசன் நோக்கி தவத்தை செய்து இதுவரையில எந்த அரக்கனும் வாங்காத வரம் நித்திய தத்துவ வரத்தை பெற்றுவா என்று சொல்லிவிட்டார்.
அப்படியா?
மகனே, நான் நேராக சென்று தவத்திலே அமர்ந்து ஈசனை காணப் போகிறேன், வரத்தை பெறப் போகிறேன். அதனால் தேவர்களால் என் தவத்துக்கு இடையூறு ஏற்படும், கெடுக்க நினைப்பார்கள்.
ஏய்
என்னுடைய தவத்துக்கு நீதான் காவலாக இருக்க வேண்டும்.
அப்பா புறப்படுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என் மகனுக்கு துணையாக நீ இருக்கணும்.
அப்படியே ஆயிட்டுங்க.
ஏய் தந்தையார் தவத்தை செய்கின்றார்.
என்னங்க சாரி.
தவத்தை பார்க்க வேண்டும், நாட்டு மக்களை பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
புறப்படலாமா?
புறப்படுங்க.
ஓட்டமாமா.
கொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் முதலாளி எல்லாம் பிழைப்பதும் கொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் முதலாளி எல்லாம் பிழைப்பதும் நாயனிய கட்டி அழிப்பதும் நாயனிய கட்டி அழிப்பதும் காணுவார்கள் போல் உலகில் ஜீவக உயர்வானிலையே எங்கள் வணக்கம். நீரளவையாகுமா மீராம்பத்தன் கேட்க நூலளவையாகுமா நுண்ணிருவு வேலை வேலை குலத்தளவையாகுமா தான் பெற்ற செல்வங்கள் தன்னுடைய குலத்தளவையாகுமா குணம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது என்ன உலகம்? அமர உலகம். பொன்னுலக வேந்தன் தெய்வ நினைப்பார்கள். அண்ணு மகளும் வருகிறார்கள். என்னோடு இருக்கப்பட்டவன் இரண்டு தோழர்கள் ஒருவரும் காணவில்லை. எங்கே சென்றிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று புரியவில்லை. பார்க்கலாம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகன் மனம் நாடும் திருவாசா, ஏழுமலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், நெஞ்சில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன் நான், ஆசையெனும் நெய்யை
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், நெஞ்சில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மனம் உருகிடவே பாடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகன் மனம் நாடும் திருவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை மறைத்து வைப்பாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை மறைத்து வைப்பாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை மறைத்து வைப்பாய் கோவிந்தா. கற்றதை கீதையெனும் தத்துவமே, கற்றதை கீதையெனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார்.
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
வெங்கடேசா, மகன் மனம் நாடும் திருவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.